வணக்கம் மக்களே, இன்று குறுந்தொகையின் முன்னூற்றி நாற்பத்தி நான்காவது முல்லைத்திணை பாடலை கேட்போமே. நோற்றோர் மன்ற தோழி தண்ணென தூற்றும் துவலை பனிக்கடும் திங்கள் புலம்பயிர் அருந்த அண்ணல் ஏற்றொடு நிலம் தூங்கு அணல வீங்குமுலை செருத்தல் பால் வார்பு குழவி உள்ளி நிரை இறந்து ஊர்வயின் பெயரும் புன்கண் மாலை அரும்பெறல் பொருட்பிணிப் போகி பிரிந்து உறை காதலர் வர காண்போரே. பாடியவர் குறுங்குடி மருதன். பிரிவிடை வற்புறுத்தும் தோழிக்கு தலைமகள் சொல்லியது என்பது துறைக்குறிப்பு ஆகும். கூற்றுக்கு உரியவள் தலைவி, கேட்போள் தோழி. சொற்பொருள்: துவலை நீர்த்துளி, மழைத்தூவல், பனிக்கடும் திங்கள் குளிர்காலம், ஆவணி புரட்டாசி ஆகிய மாதங்களை குறிக்கும். புலம் நிலம், தூங்கு தூங்கும் தொங்கும், அணல அலைதாடி பசுவின் கழுத்துக்கு கீழ் தொங்கும் தட்டையான சதைப்பகுதி, வீங்கு முலை பால் நிறைந்துள்ள பசுவின் மடி, செருத்தல் பசு ஆகு பெயராக வந்தது. வார்பு நிறைந்து, உள்ளி நினைந்து, நிரை ஆநிரை, இறந்து நீங்கி, புன்கண் மாலை துன்பம் தரும் மாலை. தலைவி குறித்த காலத்தில் தலைவனை வரப்பெற்ற மகளிர் நோற்றோர் மன்ற என தோழியிடம் சொல்லுவதாக பாடல் அமைந்துள்ளது. பொருள்: அன்பு பிடியிலிருந்து பிணைப்பிலிருந்து நீங்கி அரும்பொருள் பெரும் பிணிப்போடு மனதோடு பொருள் தேடிச் சென்ற தலைவனை நினைத்து ஏங்கும் தலைவி கூற்று பாடல். காலையில் காளைகளுடன் மேய்ச்சலுக்கு சென்றும் திரும்பும் ஆநிரைகள் பற்றிய முல்லை நில காட்சியை விவரிக்கும் முல்லை நிலச் சொல்லோவியம் இப்பாடல். முல்லைக்குரிய காரும் கூதிருமாகிய பொழுதுகள் வழி விரிகிறது. தோழி பனித்துளிகள் தூற்றும் குளிர்ச்சி நிறைந்த மாதம் பனிக்கடும் திங்கள். ஆநிரைகள் மேய்ச்சல் நிலம் நோக்கிச் சென்றன. அண்ணல் ஏற்றுடன் பசுக்களும் சென்றன. பசுக்களின் தாடி கழுத்துக்கு கீழ் தொங்கும் தட்டையான சதைப்பகுதி அங்கும் இங்கும் அசைந்தாடும்படி வருகின்றன. பசுக்களின் முலைக்காம்புகள் பால் நிரம்பி வீங்கு முலை செருத்தல் ஆயின. அது தன் கன்றை நினைத்து தன் ஆநிரைகளின் கூட்டத்தில் இருந்து நீங்கின. மடி நிறைந்திருக்கும் பாலை வீங்கு முலை காம்பிலிருந்து ஒழுகும் பாலை தன் கன்றுக்கு கொடுப்பதற்காக விரைந்து வருகின்ற பசு. அது ஊருக்குள் சென்று தொழுவத்தில் கட்டப்பட்டிருக்கும் கன்றை நினைத்து வருகின்றது. துன்பம் நிறைந்த மாலை பொழுது. ஏனென்றால் பிரிந்து சென்ற தலைவன் வருகின்ற பருவம் பனிக்கடும் திங்கள். பெறுதற்கரிய பொருளை பெற பிரிந்து சென்ற தலைவன், பொருள் பிணியால் பிரிந்த தலைவன். குறுங்குடி மருதனின் தலைவிக்கு தலைவன் வரவில்லை. எனவே தம்மை பிரிந்து சென்ற காதலரின் வருகையை வரவை காண்கின்ற மகளிர் கொடுத்து வைத்தவர்கள். நோற்றோர் மன்ற தோழி என்கிறாள் தனித்திருக்கும் தலைவி. தலைவன் வரவுக்கு காத்திருக்கும் தலைவி. மேய்ச்சலுக்குச் சென்ற ஆனிரைகள் பற்றிய பாடலை மீண்டும் கேட்போமா? நோற்றோர் மன்ற தோழி தண்ணென தூற்றும் துவலை பனிக்கடும் திங்கள் புலம்பயிர் அருந்த அண்ணல் ஏற்றொடு நிலம் தூங்கு அணல வீங்குமுலை செருத்தல் பால் வார்பு குழவி உள்ளி நிரை இறந்து ஊர்வயின் பெயரும் புன்கண் மாலை. மாலை எப்படிப்பட்ட மாலை என்பதை தண்ணென தூற்றும் துவலை பனிக்கடும் திங்கள் புலம் பயிர் அருந்த அண்ணல் ஏற்றொடு நிலம் தூங்கு அணல வீங்குமுலை செருத்தல் பால் வார்பு குழவி உள்ளி நிரை இறந்து ஊர்வயின் பெயரும் புன்கண் மாலை. காரும் மாலையும் முல்லை, காடும் காடு சார்ந்த இடமும். அந்த காலம் எப்படி இருக்கும், அதுவும் மாலை காலம் எப்படி இருக்கும் என்பதை ஆனிரைகளின் வாழ்வை காட்டி விளக்குகின்ற முல்லைத்திணை பாடல். எனவே தலைவி சொல்லுகிறாள், அப்படிப்பட்ட புன்கண் மாலையில் அரும்பெறல் பொருட்பிணி போகி பிரிந்து உரை காதலர் வர காண்போரே. எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? நோற்றோர் மன்ற தோழி. குறித்த காலத்தில் தலைவன் வரவை பெற்ற மகளிர் கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லுவதாக பாடல் நிறைவு பெறுகிறது. இப்பாடலுள் வரும் அரும்பெறல் பொருட்பிணி என்பதை பெறல் அரும் பொருட்பிணி என கொண்டு கூட்டி பொருள் கொள்ள வேண்டும். மேய்ச்சலுக்கு சென்ற ஆனிரைகள் மீண்டு வந்துவிட்டன, தலைவன் நம்மை நினைத்து வரவில்லை என்பது தலைவியினுடைய ஏக்கம். இப்பாடலுள் வரும் வீங்குமுலை செருத்தல் என்பது வண்ணச்சினை சொல் ஆகும். திரிமருப்பு இரலை போல, கடுங்கண் வேழம் போல.